இந்த ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? தேங்காய் பால் அதை வச்சு செய்யலாம். பச்சரிசி மாவு ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதை எடுத்து இதை மாதிரி நல்லா கழுவிட்டு நல்லா கழுவிடுங்க. ஒரு மூணு வாட்டி கழுவிட்டு வெடிக்கட்டிடுங்க. சரி, இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்து இதை மாதிரி போட்டு வச்சுருங்க ஜல்லடையில். தண்ணியெல்லாம் இருந்துடும். இருந்த பிறகு உடனே எடுத்து காய வைக்க வேணாம், அப்படியே எடுத்து ஜாரில் போட்டுருங்க. ஜாரில் போட்டு இதை மாதிரி அரைச்சிடுங்க. ரெண் ஒரு தடவை அரைச்சிட்டு இதை மாதிரி கலரி விடுங்க. இன்னொரு தடவை அரைச்சிட்டு இதருங்க, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், மழை மழைன்னு அரைச்சிச்சு. ரெண்டே தடவை அரைச்சா போதும். இப்போ எல்லாத்தையும் பாத்திரத்தில் கொட்டிட்டு இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி ஒரு துணியை போட்டு அது மேலே மாவு எல்லாத்தையும் கொட்டி இதை மாதிரி மூடிடுங்க. மூடிட்டு அதுதான் மாவு வெந்துடுச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுருங்க. சூடாக இருக்கும், பார்த்து எடுங்க. அதுதான் மாவு வெந்துருச்சு. இப்போ அந்த மாவு எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி ஆற வச்சுருங்க தட்டில் கொட்டி. இதுக்கு தேவையான பொருட்கள்: மாவு, தேங்காய், முந்திரி பருப்பு, ஏலக்காய், சர்க்கரை. இப்போ தேங்காய் இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஜாரில் போட்டுருங்க. ஜாரில் போட்டு தேங்காய் பால் எடுக்கணும். ஒரு தடவை போட்டு அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. வெடிக்கட்டி இது மாதிரி வெடிக்கட்டிடுங்க. இது பாருங்கள், இந்த தேங்காய் பால் எவ்வளோ திக்காக இருக்குது. இந்த பாலை வச்சு தான் செய்யணும். இப்போது கொஞ்சம் அதிகமாக செஞ்சால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை மாதிரி திக்காக எடுத்துக்கோங்க. ரெண்டு தடவை எடுத்தால் போதும். அவ்வளோதான், பால் ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து ஓரமாக அப்படியே வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அந்த பச்சரிசி மாவு அவிச்சு கார வச்ச மாதிரி அதை எடுத்து கிணத்துல கொட்டிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. வெத வெதன்னு தண்ணி இருந்தால் போதும், கொதிக்க வேணாம். வெத வெதன்னு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை. நல்லா இதை மாதிரி பிசைங்க. பாருங்க, பிசைஞ்சாச்சு. இப்போ இப்படி அமுக்கி பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சி பாருங்கள். வரும் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வருது பாருங்கள்.
இப்போ எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் வச்சுக்கலாம். இதை மாதிரி உருண்டை பிடிங்க அழகாக. உங்களுக்கு எந்த சைஸ் வேணால் அந்த சைஸ் உருண்டை பிடிச்சிக்கோங்க. எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு அந்த ஒரு விரலை வச்சு அந்த நடுவில் அந்த உருண்டையில் அழுத்துங்க. இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. பொறுமையாக அழுத்துங்க. எல்லாத்தையும் அழுத்தி வச்சுக்கோங்க. பார்க்க இது அழகாக இருக்குல்ல? இது ஒரு வித்தியாசமாக செய்யலான்னு எப்போவுமே உருண்டையில் செய்கிற இதை மாதிரி செய்யுங்க. எல்லாத்தையும் அழுத்தி இதை மாதிரி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, எல்லாத்தையும் அழுத்தியாச்சு. இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம அவிச்சிடணும். இட்லி பாத்திரம் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டு மேலே எண்ணெய் தடவிடுங்க, இல்லை நெய் தடவி, ரெண்டுத்தில் ஏதாவது தடவிட்டு இதை மாதிரி எடுத்து இட்லி பாத்திரத்துள்ள வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ உருண்டை பிடிச்சி அழுத்தி வச்சதை பாருங்க, அதை எல்லாத்தையும் எடுத்து இட்லி தட்டில் அடுக்கிடுங்க. ஸ்பீடாகவே அடுக்கலாம், ஒன்றும் உடையாது. அப்படியே கூட எடுத்து கொட்டினோம்னா கூட உடையாது. இந்த பொறுமை வேணாம், வேகமாகவே வைக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. மூடி எடுத்து அதை மூடிடுங்க. ஒரு ஏழு நிமிஷம் பத்து நிமிஷம் அதில் வெந்துடும். இப்போது ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் போல் நெய், உருக்குன நெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அது காஞ்ச உடனே லைட்டாக காயும், ரொம்ப காய விடாதீங்க. முந்திரியை போட்டு நல்லா வதக்குங்க. பொறுமையாக வதக்குங்க, வேகமாகலாம் வைக்காதீங்க, தீஞ்சிரும். அவ்வளோதான், வறுத்து எடுத்துட்டு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஜீரா செஞ்சுக்கலாம். இப்போ சர்க்கரையை கொட்டி நல்லா கலக்குங்க. இது பாவு பதெல்லாம் கிடையாது, சும்மா ஜீரா காசுங்க. சர்க்கரை கரையிற வரையும் கலக்கிட்டே இருங்க. இது இது மாதிரி கொதிக்குதா, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். அவ்வளோதான், அதுக்குள்ளே இது வெந்துருச்சு. இதை தொட்டு பாருங்கள், வேகலைன்னா அந்த மாவு ஒட்டும். இது வெந்துருச்சு, கையில் பாருங்கள், தொட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லை, பிசு பிசுன்னு இருக்காது. இப்போ ஜீரா கொதிச்சிருச்சு. அது எல்லாத்தையும் ஒரு ஆற விட்டுட்டு இதை மாதிரி ஜீரா கொதிக்கணும். ஏலக்காய் சேர்த்துருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, ஆற வச்சு அவிச்சது, அதை எடுத்து அந்த ஜீராவில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கிடுங்க. உடையன்னு பயப்படாதீங்க, வேகமாகவே கலருங்க, உடையாது. நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதே மாதிரி நல்லா கலரி விடுங்க. ஜீராலாம் அது உள்ளே ஊறணும். கொதிக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஸ்லோ ஸ்லோ பண்ணிவிட்டு இதுலேருந்து
எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ பாருங்க, அது ஒன்று எடுத்து போட்டு ஜீரா கூட சேர்த்து தேங்காய் பால் ஊற்றி இதை மாதிரி சாப்பிட்லாம். இதை மாதிரி
ஆறின பிறகு இதை மாதிரி தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம். இப்போது சூடாக சாப்பிட்ணுன்னா இது வந்து இப்போ அடுப்பை பற்ற வச்சிடணும்.
இப்போ பாருங்கள், அதில் தேங்காய் பால் எடுத்து எல்லாத்தையும் ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டு சாப்.
பற்ற வச்சுட்டு தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்றிடணும். எவ்வளோ தேங்காய் பால் வேணுமோ அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கின்னு இப்போ இதை கொதிக்க விடணும். நல்லா கலரி விட்ருங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துருங்க. இதில் நம்ம வறுத்து வச்சுருந்தால அதை நல்லா நுணுக்கிட்டு இதை மாதிரி சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. இது கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிக்கு நல்லா கொதிக்குது. இப்போ இதை சூடாக சாப்பிட்லாம். அதை நான் முதல்ல காமிச்சது வந்து ஆற வச்சு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்றவங்க இதை சாப்பிட்லாம், ஆற வச்சு சாப்பிட்றவங்க அதை சாப்பிட்லாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.